A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
இன்றைக்கு எதிரிகளை சிம்ம சொப்பனமாக இருந்து சிங்க குரலோனாக தன்மானத்தோடு போராடி கொண்டிருக்கிற தன்மான தமிழன் புரட்சி தமிழன் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு எதிரிகளுக்கு தூக்கத்தை தொலைத்து தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதியாக தூங்குவதற்கு வளமான ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த நிலையிலே பொறுத்து கொள்ள முடியாத வேதனையான சம்பவமாக இருவரும் தெய்வங்களின் செல்வாக்கால் விலாசம் பெற்றவர்கள் கூலிப்படையாக செயல்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் விலாசத்தை சிதைத்து பல்வேறு முயற்சிகளை எடுத்து தோற்று போனவர்கள் இன்றைக்கு இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இப்போது ஒற்றுமை என்கிற பெயரிலே ஒரு புதிய கோஷத்தை எடுத்து இருக்கிறார். இந்த செல்லா காசுகள் தற்போது எழுப்புகின்ற இந்த சலசலப்புகள் எல்லாம் தொண்டர்களின் சொத்தான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த சேதாரத்தையும் ஏற்படுத்தி விடாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோடிக்கணக்கான உண்மையான விசுவாச பற்றுதம் கொண்ட ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் இந்த காணொளி மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய விசுவாச தொண்டர்களும் பற்றுள்ளம் கொண்ட தொண்டர்களும் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சந்தித்து வருகிற சவால்களை எல்லாம் சாதனைகளாக மாற்றுவதற்கு இருவரும் தெய்வங்களுடைய ஆசியோடு, மக்களுடைய பேராதரவோடு, தொண்டர்களுடைய உறுதுணையான மன உறுதியோடு நாம் இன்றைக்கு முடிவெடுக்க வேண்டிய தருணம் இது. இன்றைக்கு எடப்பாடியார் தலைமையிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய பிறந்த தின விழாத்திலே நான் சூளுரை ஏற்போம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு, தாய் இல்லாத இந்த தொண்டர்களுக்கு தாயாக, தலைமை இல்லாத இந்த தொண்டர்களுக்கு ஒரு எளிய தலைமையாக, ஒரு சாமானிய தலைமையாக, தாயுள்ளம் கொண்ட தலைமையாக, தெய்வ உள்ளம் கொண்ட தலைமையாக, அன்புள்ளம் கொண்ட தலைமையாக, கருணை உள்ளம் கொண்ட தலைமையாக, உழைப்பவரே உயர்ந்தவர் என்ற தாரக மந்திரம் கொண்ட தலைமையாக, எல்லோரையும் தாய் பாசத்தோடு அரவணைக்கின்ற ஒரு தலைமையாக, ஒரு தொண்டரிலிருந்து ஒரு தொண்டர் உருவாகிய ஒரு புதிய வரலாறு இது, ஜனநாயக வரலாறு. ஒரு தொண்டர்களிலிருந்து தொண்டர் உருவாகிய ஒரு புதிய சகாப்தம் இது, ஜனநாயகத்தின் சகாப்தம் இது, ஜனநாயகத்தின் அற்புதம் இது, ஜனநாயகத்தினுடைய மலர்ச்சி இது, ஜனநாயகத்தினுடைய வளர்ச்சி. இதை இந்த நாட்டிலே இருக்கிற சர்வாதிகாரிகளால் பொறுத்து கொள்ள முடியாது. ஆகவே சர்வாதிகாரிகள் எடுக்கிற முயற்சிக்கு சில கருங்காலிகள் துணை போவது உண்டு. இது வரலாறு நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறது. ஆகவே சர்வாதிகாரிகள் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை, வீழ்ந்ததாகத்தான் வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அப்படி சர்வாதிகாரம் வீழ்த்தப்படுகிற போது சர்வாதிகாரி வீழ்ந்து போவார்கள், சர்வாதிகாரிகளுக்கு துணை நிற்கிற கருங்காலிகளும் வீழ்ந்து போனதுதான் வரலாறு என்பதை நாம் படித்திருக்கிறோம். ஆகவே இப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் இந்த இயக்கத்தை ஒரு தொண்டருக்கு தொண்டராக இருந்து பாதுகாத்து வருகிற தாய் தமிழ்நாட்டின் பாதுகாப்பு அரண் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரே நம்பிக்கை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமைக்கு பலவீனப்படுத்துவதற்காக சலசலப்பை ஏற்படுத்துகிற இந்த செல்லா காசுகளுடைய சலசலப்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே எந்த பின்னடைவும் ஏற்படுத்த முடியாத அளவிற்கு தொண்டர்கள் பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டிய தருணம் இது என்பதை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய இந்த பிறந்த தினத்திலே சூளுரை ஏற்போம். புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய கரத்தை வலுப்படுத்துவோம். ஆகவே இன்றைக்கு சர்வாதிகாரத்திற்கு துணை போகிற கருங்காலிகளுக்கு இந்த வரலாறு தக்க பாடம் புகட்டுவதற்கு தொண்டர்கள் எச்சரிக்கையாக இருந்து நாம் கவனத்தோடு பணியாற்ற வேண்டிய தருணம் இது என்று சூளுரை ஏற்று அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவரின் ஆட்சி, ஏழைகளின் ஆட்சி, எளியவர்களின் ஆட்சி, இந்த ஜனநாயக ஆட்சி, மக்களாட்சி, இரட்டையரின் ஆட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி எடப்பாடியுடைய தலைமையிலே மலர்வதற்கு எல்லோரும் நாம் ஒற்றுமையோடு, மன உறுதியோடு, நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு பதவி சுகத்திற்காக, அதிகாரத்திற்காக இன்றைக்கு வேஷம் போடுகிற வேடதாரிகளின் முகத்திரையை கிழித்தெறிந்து வெற்றி வாகை சூடுவோம். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே புதிய வெற்றி சரித்திரம் படைப்போம். நன்றி, வணக்கம்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.